நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கையில் எப்படி இருக்கணுமா? ஆஹ் கர்த்தருடைய பிள்ளைங்க, எத்தனையோ பாரங்கள் வருகிறது, எத்தனையோ வேதனைகள் வருகிறது, எத்தனையோ கஷ்டங்கள் வருது, எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, எத்தனையோ காரியங்களுக்கு நமக்கு பதில் வராமல் இருக்கு, எத்தனையோ காரியங்கள் தாமதமாகி கொண்டிருக்கு.
சந்தோஷமாயிருங்கள்.
கர்த்தர் வாக்கு பண்ணியிருப்பார், இன்னும் அது நிறைவேற்றப்படாமல் நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், கால காலதாமதமாகி கொண்டே இருக்கும். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா? யார் மேல? மனுஷன் மேல வச்ச நம்பிக்கையில அல்ல, நம்முடைய சுயபலத்தின் மீது வச்ச நம்பிக்கையில அல்ல, கர்த்தர் மேல் வச்ச நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கு. எதை நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறீங்களோ அதுல சந்தோஷமா இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் அந்த நம்பிக்கையை கனப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஏழை விதவை, அவங்களுக்கு ரெண்டு மகள், திருமண வயது நேரம் கடந்து வருகிறது. கர்த்தரை அவங்க விசுவாசிக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணத்தை செய்து கொடுக்கிற அளவுக்கு பொருளாதார வசதி கிடையாது. அப்ப பாருங்க சோதரம், எப்படி இந்த பிள்ளைகளை கரை சேர்க்க போறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. ஆனா அவங்களுக்குள்ள இருந்த விசுவாசம் அதை விட பெரியது. எப்படியும் கர்த்தர் என் பிள்ளைகளை என்ன பண்ண மாட்டார், கைவிட நல்ல நிலைமையில கொண்டு போய் என்ன பண்ணுவார், நிறுத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. நாட்கள் உருண்டோடுகிறது, மாதங்கள் உருண்டோடுகிறது, நம்பிக்கை குறையல. நமக்கு எப்படி தெரியுமா, நாட்களும் காலங்களும் உருண்டோடுச்சுன்னா என்ன ஆகி போயிரும்? நம்பிக்கை அப்படியே தேஞ்சு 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 சோத்துரும், நம்பிக்கை போயிருச்சு. நம்பிக்கை போயிருச்சுனாலே சந்தோஷம் போயிரும். நம்பிக்கை போயிருச்சுன்னா என்ன ஆயிரும்? அப்புறம் துக்கம் வந்து சேர்ந்துரும். அப்ப சோத்திர நம்பிக்கையை விட்டுட்டு என்ன பண்ணுவோம்? துக்கத்தோடு கூட முறுமுறுக்கிற இடத்துக்கு நேராக கடந்து போயிருவோம். காலங்கள் உருண்டோடியும் வர மாதங்கள் உருண்டோடியும் அவங்க நம்பிக்கையை இழக்காதனால அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்ன பண்ணல, குறையல. சொந்தம் பந்தம் உறவு எல்லாம் கேட்கிறாங்க, எப்படி கட்டி கொடுக்க போற, என்ன வச்சிருக்கிற, இப்படி சர்ச்சுக்கு போன, சபைக்கு போன, இயேசுன்னு போன, சோத்திரம் நீ அங்கே போகாம இருந்தாலும் சொந்த பந்தத்தில் யாரு கால்கையில விழுந்து என்ன பண்ணலாம், எதையோ உன்னை கட்டி வைக்கலாம். இப்ப நீ அங்கே வேற என்ன பண்ணிருக்கிற அப்படின்னு போய் எவ்வளவு நிந்தை மொழிகள், எத்தனை அவமானங்கள் சகிச்சாங்க. சோத்திரம் சில கால தாமதங்கள் தேவ சமூகத்துல ஜெபிச்சாங்க. நடந்த காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கிறான், ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு. அப்படி என்கேஜ்மெண்டா மேரேஜான்னு தெரியல. அப்படி போய் வந்த வேலையில சோத்திரம் இந்த பிள்ளையுடைய அர்ப்பணிப்பு நடக்கை சோத்திரம் அங்க வந்த சோத்திரம் அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்த அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அவன் பார்த்து சோத்திரம் விசாரிச்சு சோத்திரம் கட்டுனா இந்த பிள்ளையத்தை என்ன பண்ணணும், கட்டணும் அப்படின்னு சொல்லி அதை தேவ ஊழியர் மூலியமாய் ஒழுங்குபடுத்தி ஒத்த ரூபா பணம் வாங்காம சோத்திரம் திருமண காரியங்கள் நடத்தினா அந்த மனுஷன் டாக்டர். கரங்களை தட்ட மாட்டீங்களா?
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க நீங்க டாக்டர் மாப்பிள்ளைய பார்க்கணும்னா சோத்துரும் பெட்டி பெட்டியா என்ன பண்ணணும்? ஜம்பாரிக்கணும். சோத்துரும் சாதாரண இன்ஜினியர் சா இன்ஜினியருக்கு ஏன் போறீங்க? சோத்துரும் பத்து பன்னெண்டு படிச்சிருக்கிறதுக்கே என்ன பண்ணுது? ஒரு பத்து பவுன் போடியா பன்னெண்டு பவுன் போடியான்னு கேட்குது. இன்ஜினியர்லாம் அதெல்லாம் இப்பெல்லாம் எல்லுல பேசுறல, இப்பெல்லாம் சில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சி கொடுப்பீங்களா? ரெண்டு சி. என்ன சின்னு கேட்குறீங்களா? கோடி. முதல்ல எல்லுன்னா லேக்ஸ், லட்சம். அஞ்சு லட்சம் கொடுப்பீங்களா, பத்து லட்சம் கொடுப்பீங்களா? இப்ப அந்த இடத்தெல்லாம் தாண்டிட்டாங்க. தாண்டி என்ன பண்றாங்க? ஒரு ஒன்றரை சி கொடுங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்னடா சர்வசாதாரணமா கேட்கறிய ஒன்றரை சி? எங்களுக்கு ஏபிசி தானே தெரியும், இந்த சி எல்லாம் தெரியாது ஐயா. சோதரம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளையெல்லாம் கட்டி கொடுக்க முடியுமா? ஆனா கர்த்தரை நம்புனாங்க, அந்த நம்பிக்கையில சந்தோஷமா இருந்தாங்க. அருமையான மாப்பிள்ளையை கர்த்தர் தந்து ஒத்த ரூபா செலவு பண்ணாம கர்த்தர் மகிமையாய் செய்து கொடுத்தார். அல்லேலூயா. இதுல என்ன இன்னொரு அற்புதம் தெரியுமா? அவனுக்கு கல்யாணம் நடக்குது பாருங்க. அவனுக்கு கல்யாணம் நடக்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டு இன்ஜினியர். யாருடைய ஃப்ரெண்டு? இந்த டாக்டருடைய ஃப்ரெண்டு. ஹே, நீயே இப்படி செய்யும் போது நான் செய்ய மாட்டேனா? அவ தங்கச்சி இருக்குல்ல, நான் அவளை கட்டுவேன். அல்லேலூயா. சோத்திரம். ரெண்டாவது மகளுக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை, மூத்த மகளுக்கு டாக்டர் மாப்பிள்ளை. டாக்டர் மாப்பிள்ளை ஒரு ரூபா செலவு பண்ணல, கர்த்தர் மகிமையாய் நடத்தி கொடுத்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். அதனால சோத்திரம், உங்கள் நம்பிக்கையில எதன் மீது வச்சிருக்கிறீங்களோ சோத்திரம். ஒருவேளை நமக்கு வீடு வாசல் இல்லையா, கர்த்தர் ஏற்ற காலத்துல தருவார். கர்த்தருடைய மனதுல இருக்கு ஒவ்வொருவருக்கும். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு அத்தனை பேருக்கு, ஏன்னா நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? வீடு வாசலை தந்து ஆசீர்வதிக்கணும். அதனால நிச்சயம் தந்து நடத்துவார். கடந்த காலம் எத்தனையோ பேருக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் தந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். அற்புத சாட்சியாய் வைத்திருக்கிறார். அதுபோல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? வீடு வாசலை தந்து நடத்துவார். படிப்புக்குரிய தேவைகளை தந்து ஆசீர்வதிப்பார். நம்முடைய தொழில் காரியங்களை அடுத்த நிலைமைக்கு நேராய் கொண்டு செல்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். நம்ம நிலை நிற்க இருக்கிற நிலவரத்தை பார்த்தா அதுக்கு இதுக்கு ஏணி வச்சா கூட எட்டாதது போல இருக்கும். பக்கத்துல சொல்லுங்க, நீங்க நம்பிக்கையா இருங்க. சோத்திரம், நம்பிக்கை நாயகன் கைவிட மாட்டார், நிச்சயமாய் நிறைவேற்றி கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அதனாலதான் சொல்லப்பட்ட நம்பிக்கையில, ஆமா, நீங்க உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் குறைவு இருக்கும், எவனோ ஒருத்தன் பணத்தை வாங்கிட்டாங்க திருப்பி கொடுக்கல, கொடுப்பான்னு நம்புங்க. கண்டிப்பா ஒரு நாள் என் கரத்துல கொண்டு வந்து என்ன பண்ணுவார்? சேர்ப்பார், நம்புங்க. நான் வேலை பார்த்த இடத்துல பிஎஃப் பிடிப்பாங்க தெரியுங்களா? ஆமா, அப்படி பிடிச்சதுல நான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்தா சோத்திரம், பிஎஃப் அங்கே ஆபீஸ்ல போய் கேட்டா பிஎஃப் போடலடாங்கிறாங்க. நாலரை வருஷம் வேலை பார்த்துருக்கிறேன், நாலரை வருஷமும் சம்பளத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த பணத்தை எல்லாம் வச்சு பெரிய ரொட்டேஷன்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
பண்ணியிருக்கிறான். பணம் போட்டா தானே அங்கே கொடுப்பாங்க. பணம் போடல. எனக்கு மட்டும் தான் பார்த்தா எத்தனையோ பேருக்கு. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா சொல்றாங்க, சோத்திரம், எப்பா உனக்கு முன்னால வேலையை விட்டுட்டு வந்து நாங்க நிக்கிறோம் நாலஞ்சு வருஷமா, எங்களுக்கே பிஎஃப் வரல, நீ இப்ப வந்துகிட்டு என்னத்தை கேட்கிற? எப்படி இருக்கும் பாருங்க. அதுல ஒரு பெரிய கனவு கோட்டை வேற. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரூபா கிட்ட வரும். ஒரு ரூபானா என்ன? ஆஹ் ஒரு லட்சம். ஆண்டவரே இப்படி கனவு கோட்டை கட்டி இப்படி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எவனுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்பா நமக்கு தந்துருவார். அல்லேலூயா. ஒரு சில மாதங்களே கர்த்தர் நம்முடைய கரங்களை கொண்டு வந்து சேர்த்தார். கர்த்தருடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். அல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால நம்முடைய தேவைகள் நம்பிக்கையா இருங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஜெபத்தை விடக்கூடாது. ஜெபத்தை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொல்லி ஜெபத்தை விட்டுறக்கூடாது. என்னென்ன தேவைகள் இருக்கிறோ அத்தனை காரியங்களுக்காக என்ன பண்ணுங்க, அடுத்த வருஷம் நடக்க போற எல்லா கூட்டத்துக்காக இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வருஷம் மே மாசம் விபிஎஸ்க்கு இன்னைக்கு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஊழியர் கூட்டம் கன்வென்ஷனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திருவிருந்துக்கு என்ன பண்றோம்? இப்படி அடுத்து ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய என்னென்ன காரியங்கள் எல்லாத்தையும் நோட்ல எழுதி என்ன பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்க பிள்ளைகளுடைய படிப்புக்கெல்லாம் போன வருஷத்துல இருந்தே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த வருஷம் அன்னைக்கு வந்துகிட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நம்பிக்கையோடு இருங்க, ஜெபத்தோடு இருங்க. காரியத்தை அவர் என்ன பண்ணுவார், வாய்க்க பண்ணுகிறவரா இருக்கிறார். அதனால நம்பிக்கையில எப்படி இருங்க, சந்தோஷமா இருங்க. எப்படி நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை கொண்டு வந்து என்ன பண்ணுவார்?